நண்பர்களே, நீங்க எந்த ஊர்ல இருந்தாலும் சரி, இந்த ஜெயம் ரவி சொல்லுவாப்ல, என்னடா பண்ணி வச்சிருக்கீங்கன்னு,
Save water. Water தானே நம்மள சேவ் பண்ணணும். இப்ப நம்ம வாட்டர் சேவ் பண்றோமா? என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க?
அந்த மாதிரி நம்ம சின்ன வயசுல அழகா அடி பைப்புல தண்ணி குடிச்சோம், நல்லா இருந்தோம். குளத்துல குடிச்சோம், ஆத்துல குடிச்சோம், எங்கெங்கே தண்ணி குடிச்சு பார்த்தோம், நல்லா இருந்தோம். யாருக்கும் மூட்டு வலி வரல, எந்த பிரச்சனையும் இல்லை. இப்ப தண்ணியை பிசினஸா ஆக்கின காலத்துல நம்ம மாட்டிக்கிட்டோம். நீங்க என்னதான் கீரை, காய்கறி, உணவு கட்டுப்பாடு, உடற்பயிற்சின்னு பண்ணாலும் தண்ணியில மாட்டிக்கிறோமே. இந்த என்னமோ சொன்ன மாதிரி பரமபதத்துல விளையாண்டுற மாதிரி பாம்பு தலையில வச்சோன்னே சரணு கீழே வந்த மாதிரி எல்லாம் பண்ணி இதுல மாட்டிக்கிட்டோம். அப்ப எந்த தண்ணி தான் குடிக்கிறது? இதுல இருக்கிற சத்தப்புறம் குறிப்பா இதுக்கு பெரிய காமெடி என்னன்னா, இதுல இருக்கிற மினரல் பூரா எடுத்துடுறான். ஆனா இதுக்கு பேர் மினரல் வாட்டர். அப்ப எந்த தண்ணி நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்க? ஏன்னா நான் வந்து இதை குடிங்க இதை குடிங்கன்னு சொல்ல மாட்டேன். இது ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளே ஒரு விஷயம். நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க, நம்ம வீடியோ பார்க்குறோம், கமெண்ட்ல தெரிஞ்சுக்கிட்டோம் எந்த தண்ணியை நீங்க குடிச்சிட்டு இருக்கீங்கன்னு. கிராமத்துல இன்னைக்கும் சாதாரண தண்ணியை குடிச்சிட்டு இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இந்த விஷயத்த நான் இதுல பதிவு பண்ணிக்கிறேன். ரொம்ப கவனமா இருங்க.